இந்த உலகத்துல பலதரப்பட்ட பாவங்களை நீங்க பார்த்திருப்பீங்க. லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம் தான் முதல் முதல்ல இந்த ஆணும் ஆணும் உறவு கொள்கிற ஒரு காரியத்தை அறிமுகப்படுத்தாங்க. இதே அல்லாஹ் தஆலா சொல்றான், சூரா ஆராஃப்ல வந்து சொல்றான், வலூத்தன் இது கால் அலி கௌமிஹி, லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமூகத்துக்கு வந்து சொன்னார்கள், அத்தஅதூனல் ஃபாஹிஷா, ஒரு மானங்கெட்ட காரியத்தை நீங்கள் செய்கிறீர்கள், மா சபகக்கும் பிஹா மின் அஹதி மினல் ஆலமீன், இந்த உலகத்துல யாருமே செய்யாத, இந்த உலகத்துல இந்த அகிலத்தார்ல யாருமே இதற்கு முன்னாடி செய்யாத ஒரு மானங்கெட்ட காரியத்தை அறிமுகப்படுத்துறீங்க, செய்றீங்க அப்படிங்கிறார். சொல்லிட்டு இன்னக்கும் லதஅதூனர் ரிஜால ஷஹ்வா, ஆண்களிடத்தில் இச்சைக்காக நீங்கள் போகிறீர்கள், மின் தூனின் நிசா, பெண்களை விட்டுவிட்டு இச்சைக்காக ஆண்களிடத்தில் போகிறீர்கள், பல் அன்தும் கௌமுன் முஸ்ரிஃபூன், நீங்கள் வந்து ஒரு வரம்பு மீறிய கூட்டமாக இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். இப்படி அவங்க சொல்வை இந்த மாதிரி அவங்க கேட்கல, தொடர்ந்து இதே பாவத்தை செய்து கொண்டிருந்ததுனால அவர்களுக்கு வானத்திலிருந்து அல்லாஹ் தஆலா எரிகற்களை இறக்குகிறான். அதே போல பூமியினுடைய கீழ்த்தட்டை மேல் தட்டாக மாத்துகிறான். இப்படி அழிக்கப்பட்ட இந்த சமுதாயத்தார்கள் எந்த ஊர்ல இருக்கிறாங்க, அழிக்கப்பட்ட சுவடுகள் தடங்கள் ஏதாவது இருக்கிறதா என்று வரலாற்று ரீதியாக நாம் இன்னைக்கு ஒரு கணிக்கப்படுகிற சில ஆதாரங்கள் அடிப்படையில் உங்களிடத்தில் அதை நான் வீடியோவாக சமர்ப்பிக்கிறேன்.
லூத் நபியின் மக்கள் வாழ்ந்த இடம் சதோம் மற்றும் கொமோரா என்கின்ற இடம்தான். இவை தற்போது இஸ்ரேல் மற்றும் ஜோர்டான், அதாவது பாலஸ்தீன் மற்றும் ஜோர்டான் எல்லைக்கு அருகில் உள்நிறை கடலின், அதாவது deadsea பகுதியில் இருந்ததாக கருதப்படுகிறது. அந்த deadsea தான் இது. deadsea என்கின்ற சாவுக்கடல் என்கிற இது உலகின் மிக குறைந்த உயரத்தில் உள்ள கடலாகும். மேலும் மிக அதிக உப்புச்சத்து கொண்டது. வரலாற்று மற்றும் இயற்கை அடையாளங்கள் காட்டுவது போல அழிவிற்குள்ளான நகரங்கள் இங்கிருந்திருக்கலாம் என்றும் சொல்கிறார்கள். தெஹ்ரா அண்ட் நுமைரா இவை யோர்தானியாவில் உள்ள தொல்பொருள் அகழ்வாய்வுகளின் சதோம் மற்றும் கொமோரா நகரங்களின் இடங்கள் என கருதப்படுகிறது. லூத் கேவ், லூத் நபியின் குகை, ஜோர்தானின் சஃபி நகரின் அருகே இது உள்ளது. இது லூத் நபி பாதுகாப்பிற்காக சென்ற இடம் என்றும் கருதப்படுகிறது. மவுண்ட் சதோம், சதோம் மலை, இஸ்ரேலின் நேகேவ் வனப்பகுதியில் உள்ளது. இது மிகவும் உப்பு கொண்டு அமைந்த ஒரு மலை என்றும் சொல்லப்படுகிறது. கூகுள் மேப்பில் எப்படி நீங்கள் தேடலாம்? deadsea Jordan என்று தேடலாம், அல்லது லூத் கேவ் ஜோர்தான் என்று சொல்லுங்கள், அல்லது மவுண்ட் சதோம் இஸ்ரேல் என்று டைப் பண்ணுங்கள். இவ்வாறு டைப் பண்ணால் அந்த இடத்தை உங்களால் பார்க்க முடியும். எதை எதையோ பார்த்து நேரத்தை செலவழிக்கும் நீங்கள் இந்த வரலாற்று இடங்களை இங்கிருந்தே பார்த்து அதன் மூலம் படிப்பினை பெற்றுக்கொள்ளுங்கள். லூத் நபியின் கௌம், அதாவது மக்கள், அல்லாஹ்வின் ஆணையின் பேரில் அழிவுக்கு உட்பட்டனர். ஆகாயத்திலிருந்து பாறைகள் வீழ்த்தப்பட்டு அவர்கள் நிலத்துக்குள் புதைக்கப்பட்டனர் என கருதப்படுகிறது. இந்த இடங்கள் சதோம் மற்றும் கொமோரா நகரங்களாக இருக்கலாம்.